அனைவருக்கும் வணக்கம். திருச்செந்தூர் முருகப்பெருமானின் அருளால் கன்னிராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் கன்னிராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கன்னிராசியில் பிறந்தவர்களுக்கு கிரகநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன், தொழில் ஸ்தானத்தில் சூரியன் குரு, லாபஸ்தானத்தில் புதன், அயன சயன போகஸ்தானத்தில் செவ்வாய் கேது என கிரகங்கள் அமைந்திருப்பதால் இந்த காலகட்டம் உங்களுக்கு ராசிநாதனுடைய சஞ்சாரம் லாபம் மற்றும் தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்திருப்பது எந்த ஒரு பிரச்சனையுமே சந்தித்து நீங்கள் முறியடிக்கக்கூடிய வல்லமை பெற்றிருப்பீங்க. காரிய தடைகள் நீங்கி அனுகூலம் பிறக்கும். மதிப்பு மரியாதை உங்களுக்கு சுமாராக இருக்கக்கூடியதாகவும் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தின் தேவைகள் பூர்த்தியாகக்கூடியதாகவும் புதிய வீடு வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு காத்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பானதாக அமைஞ்சிருக்கு. கணவன் மனைவிக்கிடையே அன்பு நீடிக்கும் என்றாலுமே சிறு சில பிரச்சனைகள் வரதான் செய்யும். எனவே ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து போவது நல்லது. தொழில் நிமித்தமாக உங்களுடைய குடும்பத்தை விட்டு பிரிய நேரிடலாம். தூரத்தில் இருக்கக்கூடிய உறவினர்களால் நன்மைகள் ஏற்படலாம். சொந்த தொழிலில் புரிவோர் சிறிது நீங்கள் சிரத்தை எடுத்து உழைக்க வேண்டியிருக்கும். ஆனாலுமே உழைப்புக்கேற்ற லாபம் உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகம் பார்ப்பவர்களுக்கு வேலை பளு அதிகரிக்கக்கூடியதாகவும் வருமானத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. உடன் பணிபுரிவோரிடத்தில் அனுசரணையாக நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். கலைத்துறையில் உங்களுடைய முயற்சிகளின் பேரில் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகலாம். பொருளாதார ரீதியாக சிறப்பாக இருக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. அரசியல்வாதிகள் பண விஷயம் திருப்திகரமாகவும் எதிர்பார்த்த பதவிகள் கிடைப்பதில் உங்களுக்கு வாக்குவாதம் ஏற்படலாம். பெண்கள் குடும்ப ஒற்றுமைக்காக விட்டு கொடுத்து போக வேண்டியிருக்கும். மாணவர்கள் படிப்பில் தீவிர அக்கறை எடுக்க வேண்டும். இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிறப்பான ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. ராசிநாதன் லாபஸ்தானத்தை சஞ்சரிப்பதால் பெரியவர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கலாம். எதிர்பார்த்த பண வரவு உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. மற்றவர்களுக்கு உதவி செய்வதன் மூலம் சமுதாயத்தில் உங்களுக்கு அந்தஸ்து மரியாதை கிடைக்க பெறுவீங்க. தூர தேசங்களில் இருந்து உங்களுக்கு நல்ல ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். சுப நிகழ்ச்சிகள் தங்கு தடையின்றி நடைபெறும். வழக்குகள் உங்களுக்கு சாதகமான ஒரு நிலையில இருக்குது. தொழிலை விரிவுபடுத்துவதை பற்றி ஆலோசனை நீங்கள் மேற்கொள்ளலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுடைய செயல்திறமை அதிகரிக்கும். குடும்பத்தில் பிள்ளைகளால் நன்மைகள் உண்டாகலாம். அவர்களால் சந்தோஷம் கிடைக்கக்கூடிய வகையில் இருக்குது. கணவன் மனைவிக்கிடையே ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டு செயல்பட வேண்டியது நல்லது.
பெண்கள் உங்களது செயல்களுக்கு மற்றவர்களது ஆதரவு கிடைக்கும். கலைத்துறையில் எதிலுமே கூடுதல் கவனத்துடன் நீங்கள் செயல்படுத்துவது நல்லது. அரசியல் துறையில் உங்களுடைய மனதில் தைரியம் உண்டாகலாம். மாணவர்கள் எதிர்பாராத அனுபவங்களை பெறுவாங்க. உத்திரம் 2, 3, 4 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் திடீர் பிரச்சனைகள் தலை தூக்கலாம். கணவன் மனைவிக்கு இடையே வாக்குவாதங்கள், பிள்ளைகளுடைய செயல்களால் மனம் வருத்தம் போன்றவை ஏற்படலாம். வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை நீங்கள் கவனமாக பாதுகாப்பது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் ஒரு இறுக்கமான சூழ்நிலை நீங்கும். குடும்ப உறுப்பினர்கள் மூலம் வருமானம் வரும். சொன்ன சொல் எப்படிப்பட்டாவது நீங்கள் காப்பாற்றுவீங்க. ஒரு சில மணி காரணமாக உங்களுக்கு வீட்டை விட்டு வெளியில தங்க வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடு நீங்கும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவதன் மூலம் விருந்தினர்களுடைய வருகையால் உங்களுக்கு செலவுகளும் உண்டாகும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பான ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய வகையில் இருக்குது. உங்களுடைய கோபத்தை குறைப்பது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் காத்திருக்கக்கூடிய வகையில் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. அழகிய ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு காத்திருக்கு. தெய்வ சிந்தனை மற்றும் தர்ம சிந்தனை புண்ணிய தலங்களுக்கு பயணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். சிலருக்கு சுபகாரிய நிகழ்ச்சிகள் ஆகியவற்றால் இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். இதன் காரணமாக சுப செய்திகள் உங்களுக்கு கூடி வரலாம். வீண் மனஸ்தாபங்களை தவிர்த்தால் உங்களுடைய வீட்டில் அமைதி நிலவும். சிலர் பல வகையில் பிறரால் குற்றம் சாற்றப்பட்டு அவதிப்பட நேரிடலாம். அரசு பணிபுரியும் பெண்களுக்கு பதவி உயர்வுகள் எதிர்பார்க்கலாம். சில நேரங்களில் சுறுசுறுப்பான ஒரு நிலை இருக்குது. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அழகிய ஆடை ஆபரணங்களை நீங்கள் வாங்குவீங்க. அதிகாரிகளுடைய நட்பால் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். மகான்களுடைய ஆசை, புதிய தொடர்புகள், நன்மைகள் ஏற்படலாம். ஞானத்தன்மை அதிகரிக்கும். பக்தி மார்க்கத்தில் செல்ல மனைவியின் ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கலாம். இந்த காலகட்டத்தில் பிறர் மேல் இரக்கம் ஏற்பட்டு தான தர்மங்கள் செய்வீங்க. போட்டி பந்தயங்களில் வெற்றி கிடைக்கக்கூடியதாகவும் நீங்கள் எடுக்கும் அனைத்து முயற்சிகளுமே உங்களுக்கு வெற்றி பெறக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. நல்ல பல கருத்துக்களை கேட்பதன் மூலம் புதிய கொள்முதல் மூலம் உங்களுடைய தொழிலில் அதிகமான ஒரு வருவாய் பெருக்கம் ஏற்படும். தூர தேசங்களில் இருந்து எதிர்பாராத நல்ல ஒரு தகவல்கள் வரும். சுப செலவுகள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. நிதானமாக இருப்பது நல்லது. புத்தி சாதுரியத்தால் எதையுமே நீங்கள் சமாளிப்பீங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் தள்ளி போடாமல் உடனே முடிப்பது நல்லது. தெளிவான ஒரு சிந்தனை தோன்றும். எந்த ஒரு காரியத்தினையும் செய்யும் முன்பு யோசித்து செய்வது நல்லது. சித்திரை 1, 2 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு சாமர்த்தியமாக உங்களது செயல்களை கண்டு மற்றவர்கள் ஆச்சரியப்படுவாங்க. முக்கிய நபர்களுடைய அந்தஸ்து உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு.
உங்களுக்கு மிகப்பெரிய கௌரவம் அதிகரிக்கக்கூடியதாகும். புதிய தொடர்புகள் உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையிலும் அமைஞ்சிருக்கு. தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் இந்த காலகட்டத்தில் ஒரு நல்ல தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. புதன்கிழமை அன்று அருகில் இருக்கக்கூடிய ஐயப்பன் கோவிலுக்கு சென்று வணங்கி வருவது உங்களுக்கு பல நன்மைகளை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு புதிய முயற்சிகள் மூலம் உங்களுடைய வருவாய் பெருக்கம் ஏற்படலாம். மகான்களுடைய ஆசை, புதிய தொடர்புகள், நன்மைகள் ஏற்படும். ஞானத்தன்மை அதிகரிக்கலாம். பக்தி மார்க்கத்தில் செல்ல மனைவியின் ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கலாம். பிறர் மேல் இரக்கம் ஏற்பட்டு தான தர்மங்களை நீங்கள் செய்வீங்க. போட்டி பந்தயங்களில் வெற்றி கிடைக்கும். நீங்கள் எடுக்கும் அனைத்து முயற்சிகளுமே உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். நல்ல பல கருத்துக்களை கேட்பதன் மூலம், நல்ல ஒரு கொள்முதல் மூலம் உங்களுடைய தொழிலில் அதிகமான ஒரு வருவாய் பெருக்கம் ஏற்படும். தூர தேசங்களில் இருந்து எதிர்பாராத நல்ல தகவல்கள் உங்களுக்கு கிடைக்கலாம். சுபகாரிய செலவுகள் ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் தொழில் அமைஞ்சிருக்கு. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. சிறந்த மனமும் வேடிக்கையான செயல்பாடு இயல்பும் கொண்ட உங்களுக்கு சுக்கிரன் புதன் கிரக சேர்க்கை உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்காரு. ரியல் எஸ்டேட் துறையிலும் ஷேர் மார்க்கெட் துறையிலும் புதிய முதலீடுகளில் நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் அடைவீங்க. பள்ளி கல்லூரி மாணவர்கள் ஆசிரியர்களது ஆசைகளை பெறுவது வெற்றிக்கு வழிவகுக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. குடும்பத்தில் மகிழ்ச்சியான ஒரு தருணங்கள் ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் வியாபாரிகளுக்கு சிறப்பான ஒரு பலன்கள் கிடைக்கும். கலவையான பலன்கள் பெறக்கூடியதாக இருக்குது. சில நேரங்களில் உங்களுடைய வாழ்க்கையில் கஷ்டமாக உணர்வீங்க. ஆனால் வேலையில் கவனம் செலுத்தி செயல்பட்டால் கஷ்டங்கள் நீங்கி வெற்றியும் மகிழ்ச்சியும் உங்களுடைய கால்களை முத்தமிடும். குடும்பத்திற்காக நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். குடும்பத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு உங்களை சுற்றி இருப்பவர்களுக்கு கெட்ட விஷயங்களை தவிர்த்து நேர்மறையான சிந்தனையுடன் செயல்படுங்கள். உங்களுடைய சக ஊழியர்களால் தொந்தரவு வரலாம். ஆனால் அவர்களை கட்டுக்குள் வைக்க முயற்சி செய்யுங்கள். பண வரவு நன்றாக இருக்கு. நல்ல விஷயங்களில் முதலீடு செய்யுங்கள். இதன் மூலம் நல்ல ஒரு லாபம் உங்களுக்கு வந்து சேரும். சொத்து சேர வாய்ப்பு உங்களுக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. வேலை செய்யும் இடத்துல உங்களுடைய முக்கியத்துவத்தை நீங்கள் நிலைநிறுத்தி முயற்சி செய்வீங்க அப்படின்னு சொல்லலாம். சிறப்பான ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வகையில் தான் அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.